Samugam டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே 16 லட்சத்துக்கும் அதிகமான சிறுவர்களுக்கு போலியோ தடுப்பூசி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. காசாவின் தெற்கு பகுதியில் இதுவரை 16 லட்சத்துக்கும் அதிகமான சிறுவர்களுக்கு போலியோ தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் காசாவின் மத்திய பகுதியில் 10 வயதுக்கு உட்பட்டு 1,87,000 குழந்தைகளுக்கு முதல் கட்டமாக போலியோ தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளது. இதன் இரண்டாம் கட்டமாக மத்திய பகுதியில் 3,40,000 சிறுவர்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. வருகின்ற நவம்பர் மாத அமெரிக்க தேர்தலில் கமலா ஹாரிஸ் தான் வெற்றி பெறுவார் என்று பிரபல தேர்தல் கணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தல் நடந்த 2016ஆம் ஆண்டில் டொனால்டு ட்ரம்பின் வெற்றி மற்றும் 2020ஆம் ஆண்டில் ஜோ பைடனின் வெற்றி ஆகிய இரண்டையும் ஆலன் லிச்மேன் துல்லியமாக கணித்திருந்தார். இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் தனது போட்டியாளரான குடியரசுக் கட்சி வேட்பாளரும் முன்னாள் அதிபருமான டொனால்டு ட்ரம்பை தோற்கடிப்பார் என்று ஆலன் கணித்துள்ளார். ஆலனின் கணிப்பு கடந்த 10 அமெரிக்க அதிபர் தேர்தல்களில் 9 தேர்தல்களில் உண்மையாகி உள்ளது. 2000 ஆண்டில் குடியரசுக் கட்சியை சேர்ந்த ஜார்ஜ் புஷ்ஷை ஜனநாயக கட்சியை சேர்ந்த அல் கோர் தோற்கடிப்பார் என்று அவர் கணித்தது மட்டுமே தவறிப்போனது. இது தவிர ஜனநாயக கட்சிக்கு தனது தனிப்பட்ட ஆதரவை ஆலன் தெரிவித்து இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. வருகின்ற செப்டம்பர் 10ஆம் தேதியில் ட்ரம்பிற்கும் கமலா ஹாரிசுக்கும் இடையிலான அதிபர் விவாதம் நடக்கவுள்ள நிலையில் ஆலனின் அதிபர் கணிப்பு அமெரிக்க அரசியலில் பேசுபொருளாகி வருகின்றது. எதுவாயிருந்தாலும் நவம்பர் 5ஆம் தேதியில் அமெரிக்கர்கள் வாக்களிக்கும் போது பதில் வெளிப்பட்டுவிடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரிக்கெட் விளையாடுவதற்கு தடை விதித்த நகரம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இத்தாலியின் மென்போல்கோன் நகரில் கிரிக்கெட் விளையாடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த நகரம் இத்தாலியின் தனித்துவமான ஒரு இன அமைப்பை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 30,000க்கும் அதிகமான மக்கள் தொகையை கொண்டு குறித்த நகரத்தில் 1/3 பங்கினர் வெளிநாட்டவர் என குறிப்பிடப்படுகின்றது. அவர்களில் பெரும்பாலானோர் பங்களாதேஷை சேர்ந்த முஸ்லிம்கள் என வெளிநாட்டு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இனப்பாகுபாடு காரணமாக மொல்போன்கோன் நகர முதல்வரால் குறித்த பகுதியில் கிரிக்கெட் விளையாடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அங்குள்ளவர்கள் தெரிவிக்கின்றனர். அதனை மீறுபவர்களுக்கு எதிராக அபராதமும் விதிக்கப்பட்டு வருகின்றது. இதன் காரணமாக குறித்த பகுதியில் உள்ளவர்கள் புறநகரங்களுக்கு சென்று கிரிக்கெட் பயிற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை விமானப்படையில் இணையும் அமெரிக்க விமானம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. இலங்கை விமானப்படைக்கு அமெரிக்காவினால் அன்பளிப்பு செய்யப்பட்டு பீச் கிராப்ட் கிங் ஏஆ 360 ER விமானம் அடுத்த வாரம் இலங்கைக்கு கொண்டு வரப்பட உள்ளது. அமெரிக்க பாதுகாப்பு திணைக்களத்தின் பங்காளித்திறனை கட்டியெழுப்பும் நோக்கில் இந்த அன்பளிப்பு வழங்கப்படுவதாக அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. இந்த நவீன விமானம் தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள், போதைப்பொருள் தடுப்பு மற்றும் கடத்தல் என்பனவற்றை எதிர்த்து போராடுவதில் இலங்கையின் திறன்களை மேம்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது அமெரிக்க இலங்கை பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் அதே வேளையில் நாட்டின் கடல்சார் கண்காணிப்பு நடவடிக்கைகளை கணிசமாக மேம்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு $19 மில்லியன் அமெரிக்க அரசாங்கத்தின் மானியத்தில் விமானம் மற்றும் ஆதரவு சேவைகளும் உள்ளடக்கப்பட்டுள்ளதோடு இவை அனைத்தும் இலங்கை விமானப்படைக்கு எந்த கட்டணமுமின்றி வழங்கப்படுகின்றது. பீச் கிராஃப்ட் கிங் ஏஆ 360 ER ஆனது இலங்கையின் கடற்பரப்பில் ரோந்து மற்றும் கடல்சார் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் திறனை அதிகரிக்க அதிநவீன தொழில்நுட்பத்துடன் மேம்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ஒத்துழைப்பின் ஒரு பகுதியாக இலங்கை விமானப்படை வீரர்கள் விமானத்தை இயக்குவதற்கும் பராமரிப்பதற்கும் முழுமையாக ஆயத்தமாக இருப்பதை உறுதி செய்வதற்காக 3 மாத பயிற்சி திட்டத்தை அமெரிக்க அரசு ஊழியர்கள் நடத்துவார்கள். இந்த விமானம் திருகோணமலை சீனாகுடாவில் உள்ள கடல்சார் ரோந்துப்படை 3 இணைவதற்கு முன்னர் ரத்மாலனி விமானப்படை தளத்தில் மேலதிக பயிற்சி மற்றும் ஒருங்கிணைப்புக்கு உட்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலை ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்து 17 மாணவர்கள் உயிரிழப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. கென்யாவில் உள்ள பாடசாலை ஒன்றில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் 17 மாணவர்கள் உயிரிழந்தனர். 13 பேர் பலத்த தீக்காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நைரியில் உள்ள கில்ஷைட் எண்டராஷா என்ற ஆரம்ப பாடசாலை ஒன்றிலே இந்த தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்துக்கான காரணம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்த நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.